சவுண்டு வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருப்பீங்க. கண்டிப்பாக சவுண்டு வராமல் இல்லை, சவுண்டு வரும். என்னென்னா சவுண்டு கொடுத்து நம்ம வீடியோ போட்டோம்னாலே ஏதாச்சும் பிரச்சனை பின்னாடியே வந்துடுது. அதுக்கு பயந்து தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லி ஆகணும். இது வந்து திருத்துறைப்பூண்டியினுடைய தற்காலிக பஸ் ஸ்டாண்டு. இப்போ இடையில ஒரு போஸ்ட் வச்சுருக்கேன், அது பார்த்தீங்கன்னா மன்னார்குடி திருவாரூரோட போஸ்ட்டும் வைப்பேன். அதை போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரும் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாதனால தற்காலிக பஸ் ஸ்டாண்ட் தான். ஒரு நாள் மட்டும்தான் நம்ம திருத்துறைப்பூண்டியில் மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையினுடைய நிலையினால் மக்கள் எவ்வளோ அவஸ்தையாயிட்டாங்க பாருங்கள். அதில் மெயினாக வந்து பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் தான் தினம் தினம் வந்து போகணும். அதை போல் ஆஸ்பத்திரிக்கு வர்ற பெண்கள், குழந்தைகளோடு வராங்கல்ல, அந்த பெண்கள் ரொம்ப அவஸ்தை அனுபவிக்கிறாங்க. மற்றபடி சிரமம் தான், சிரமப்பட்டு தான் எல்லாருமே வந்து போயிட்டுருக்காங்க. இந்த ஒரு நாள் மழைக்கு தான் இந்த நிலை. இதில் வந்து நமக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு கண்டிஷனில். இன்னும் சொச்ச காலம் எப்படி போகும்னு தெரியல. இந்த மழை காலத்தை நம்ம சமாளித்து தான் ஆகணும். போன வருஷம் போலவே இந்த வருஷமும் மழையில் மக்கள் அவஸ்தைப்பட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ரெண்டு தற்காலிக பஸ் ஸ்டாண்டுமே, தற்காலிக பஸ் ஸ்டாண்டு திருச்சிராப்பள்ளியில் ரெண்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பஸ் ஸ்டாண்டோட நிலையுமே இதே நிலையில தான் இருக்குது. பார்க்கறது ரொம்ப மோசமாகவே இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும். புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண பிறகு தான் நமக்கு அதுக்கான சௌகரியங்கள் கிடைக்கும். அதனால் கூடிய வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். நம்ம என்னத்தை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் சில அசௌகரியங்களை இப்போ மழை விட்டுருக்கு பாருங்கள். மழை விட்ட நிலையிலே எப்படி இருக்காங்க மக்கள் எல்லோரும். எங்கே ஒதுங்கிறதுக்கான இட வசதி அந்தளவுக்கு பெருசாக இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு தான் நிற்கிறாங்க. மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வீடியோ பண்ணி ஆகணும்னு நினச்சேன். இதுக்கு எத்தனை பேர் என்ன திட்டுவாங்கன்னு தெரியலை. இருந்த போதிலும் என்னால் மனசு கேட்கல. என்கிட்ட நம்ம எப்படியோ வீடியோ பண்ணி பழகியாச்சு. அதனால் இந்த வீடியோ போடுறேன். திட்ட வேண்டியவங்க திட்டுற மாதிரி திட்டுங்க எப்போதும் போல். இதுக்கு மேலே உள்ளதுக்கு என்னால் வாய்ஸ் போடுற அளவுக்கு எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலை. ஏதாச்சும் நம்ம தாறுமாறாக பேசி எதுக்கு தேவையில்லாத வாங்கி கட்டிவானே. அதனால் இதோட நான் நிறுத்திக்கிறேன் பேச்சை மட்டும். வீடியோ முழுசாக இருக்குது, நல்லாவே பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கள் சிரமப்படுறாங்கிறத.